Amir மற்றும் pavani Bigg Boss season 5ல கலந்துக்கிட்ட கான்டெஸ்டன்ட் தான் இவங்க ரெண்டு பேருமே. வீட்டுக்குள்ள போன உடனே இவங்க ரெண்டு பேர்த்துடைய கெமிஸ்ட்ரி சும்மா அல்லோ அல்லோன்னு அல்ல ஆரம்பிச்சது. அமீர் பாவனிக்கு ரூட்டு போடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு கூட இருந்த சக கண்டஸ்டன்ஸே பேச ஆரம்பிச்சாங்க. ஒரு கட்டத்துல அமீர் தன்னுடைய காதலை பாவனி கிட்ட சொல்ல பாவனி அதை நிராகரிச்சிட்டாங்க. அதுக்கு அப்புறமா இந்த ஜோடியில எங்க ஒன்று சேரப்போகுது, பிக் பாஸ்ல வீட்டுக்குள்ள லவ் பண்ண பல ஜோடிகள் அந்த காதலை பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயே முடிச்சிடுறாங்க. வீட்டை விட்டு வெளியே போனதுக்கு அப்புறமா அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிடுறாங்க. இப்படி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல இவங்க பட்டு எப்படி சேர போறாங்கன்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாருமே இந்த விஷயத்த அங்கே விட்டுட்டாங்க. இருந்தாலும் பிக் பாஸ் ஜோடிகள்னு சொல்லி இன்னொரு ஷோல இவங்க ரெண்டு பேரும் ஜோடியா டான்ஸ் ஆடினாங்க. அந்த ஷோல தான் பாவனி அமீரோடைய காதலையும் அக்செப்ட் பண்ணாங்க. இது எல்லாமே பொது வழியில மக்கள் முன்னாடியே நடந்த ஒரு விஷயம். இந்த காதலுக்கு நடுவில் இருந்த ஒரு பெரிய ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமீர் பாவனியை விட வயசு சின்னவர். அது மட்டும் இல்லாமல் பாவனி ஹிந்து, அமீர் ஒரு முஸ்லீம். பாவனி அமீருடைய காதலை ஏற்றுக்கிட்டதுக்கு அப்புறமா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னாவே வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய நிகழ்ச்சிகளுக்கு இவங்க ரெண்டு பேரும் ஜோடியாவே கலந்துக்க ஆரம்பிச்சாங்க. இந்த மாதிரி போக அஜித் அவர்களுடைய துணிவு படத்துல இவங்க ரெண்டு பேரும் ஜோடியா அந்த படத்துலயும் நடிச்சிட்டாங்க. இப்படி இருக்கும்போது இந்த ஜோடி எப்போ கல்யாணம் பண்ணிக்க போறாங்க அப்படிங்கிற கொஸ்டின் பல நாட்களா மக்கள் மத்தியில இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் கொடுக்கற மாதிரி தான் இந்த ஏப்ரல் 20ஆம் தேதி 2025 இவங்களுடைய கல்யாணம் சும்மா ஜாம் ஜாம்னு நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த கல்யாணத்துல பேசும் பொருளா என்ன ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா, அமீருடைய வளர்ப்பு அப்பா அஷ்ரஃப் மற்றும் அவங்களுடைய குடும்பம் யாருமே இந்த கல்யாணத்துக்கு வருகை தரல. அவங்களுக்கு இந்த கல்யாணத்துல கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. அஷ்ரஃப் மற்றும் சைஜி தம்பதிக்கு ஐஷு மற்றும் அலேனான்னு சொல்லிட்டு ரெண்டு குழந்தைங்களும் இருக்காங்க. அமீரும் பல இடங்கள்ல அவங்க தான் என்னுடைய தங்கச்சின்னு குறிப்பிட்டிருப்பாரு. இப்படி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல அமீருடைய வளர்ப்பு தந்தையான அஷ்ரஃப் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருப்பாரு. அதில் ஒரு நாய் ரோட்டில் கஷ்டப்பட்டுட்டு நடுங்கிட்டு இருந்துச்சுன்னா அந்த நாய்க்கு உணவளித்து வீட்டில் போய் கூட்டிகிட்டு போய் பத்திரமா பார்த்துக்கோங்க. இதுவே ஒரு மனுஷன் ரோட்டில் கஷ்டப்பட்டுட்டு இருந்தான்னா கொஞ்சம் காசு கொடுத்து சாப்பாடு போட்டு அப்படியே விட்டுருங்க, யாரும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடாதீங்க, அது மிகப்பெரிய ஒரு தவறாக இருக்கும். அந்த தவறை என்ன மாதிரி நீங்கள் யாரும் பண்ணிடாதீங்க, அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸாம்பிள் நான் தான் அப்படிங்கிற மாதிரி போஸ்ட் போட்டிருப்பாரு. பல பேர் இதை வந்து அமீரை குறிப்பிட்டு தான் அவர் போட்டிருக்காரு. ஏன்னா அமீர் சின்ன வயசில் கஷ்டப்பட்டு இருக்கும்போது அமீரை கூட்டிகிட்டு போய் வீட்டில் வச்சு பார்த்துக்கிட்டது அவர் தான். இந்த சூழ்நிலையில் அமீருடைய கல்யாணத்தப்போ இவர் இந்த மாதிரியான ஒரு போஸ்ட்டை ஷேர் பண்ணியிருக்காருங்கிற பட்சத்தில் அதை அமீருக்கு தான் அவர் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. அமீரை தான் அந்த இடத்துல இன்டைரக்டாக அவர் மென்ஷன் பண்ணியிருக்காருங்கிறதும் தெளிவாக தெரியுது. இதை பார்த்த பல பேர் அஷ்ரஃப்க்கு ஆதரவாகவும் அமீருக்கு எதிராகவும் கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அமீர் உங்களுடைய அன்புக்கு தகுதியானவர் கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையாகவே அமீருக்கும் அஷ்ரஃப்க்கும் என்ன பிரச்சனைங்கிறத அவங்க ரெண்டு பேர் தரப்புலேருந்து சொன்னாதான் தெரியும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள்.